லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருப்பவை தடம் தந்த தகைமை, திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை, திரு அவையில் யூபிலியாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, யூதாவின் அரசனான யோயாக்கிம். பார்வோனின் கட்டளைப்படி வெள்ளியையும் பொன்னையும் செலுத்த எண்ணிய அரசன் யோயாக்கிம் தன் நாட்டு மக்கள் ஒவ்வொருவரின் மேலும் வரி விதித்தான். அவரவர் நிலைக்கேற்ப வெள்ளியும் பொன்னும் மிகுதியாக திரட்டி அவற்றை பார்வோன் நெக்கோவுக்குச் செலுத்தினான். யோயாக்கிம் அரசனான போது அவனுக்கு வயது இருபத்தைந்து. அவன் பதினோரு ஆண்டுகள் எருசலேமில் அரசாண்டான். ரூமாவைச் சார்ந்த பெதாயாவின் மகள் செபுதா என்பவளே அவனுடைய தாய். யோயாக்கிம் தன் மூதாதையர் செய்த அனைத்தின்படியே ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதைச் செய்தான். அவனது ஆட்சி காலத்தில் பாபிலோன் மன்னன் நெபுகத்நேசர் யூதாவின் மேல் படையெடுத்து வந்தான். எனவே யோயாக்கிம் மூன்று ஆண்டுகள் அவனுக்கு அடிபணிந்திருந்தான். பின்பு மனதை மாற்றிக்கொண்டு அவனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தான். ஆண்டவர் கல்தேயா, சிரியா, மோவாபு, அம்மோன் ஆகிய மக்களினங்களைச் சார்ந்த கொள்ளை கூட்டத்தாரை அவன் மீது ஏவிவிட்டார். அவர்தம் அடியாரான இறைவாக்கினர் மூலம் உரைத்திருந்த வாக்கின்படி யூதாவுக்கு எதிராக அதனை அழிப்பதற்காகவே அவர்களை அங்கே அனுப்பினார். திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை, இயேசுவை கோவிலில் தேடிக் கண்டடைதல். ஒவ்வொரு புதன்கிழமையும் உலகெங்கிலும் இருந்து கூடி வரும் இறை மக்களை குழுக்களாக புதன் மறைக்கல்வி உரையின் போது வத்திக்கானில் சந்தித்து உரையாற்றும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மார்ச் ஐந்து புதன்கிழமை இன்று இயேசுவை கோவிலில் தேடி கண்டடைதல் எனும் தலைப்பின் கீழ் தனது கருத்துக்களை எழுத்து வடிவ படிவமாக வழங்கியுள்ளார். தவக்காலத்தின் முதல் நாளும் திருநீற்று புதனுமாகிய இன்று சிறுவன் இயேசு கோவிலில் காணாமல் போய் மீண்டும் கண்டடைந்த நிகழ்வு பற்றிய கருத்துக்களை திருப்பயணிகளுக்கு எழுத்து வடிவ படிவமாக வழங்கியுள்ளார் திருத்தந்தை.
எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற தலைப்பில் தனது கருத்துக்களை தொடர்ந்து வழங்கி வந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இயேசுவின் குழந்தை பருவம் குறித்த இறுதி தலைப்பாக தனது கருத்துக்களை வழங்கியுள்ளார். கடந்த பிப்ரவரி பதினான்கு வெள்ளிக்கிழமை முதல் நுரையீரல் தொடர்பான நோய் தொற்று சிகிச்சைகளை ரோமில் உள்ள ஜெமெல்லி மருத்துவமனையில் பெற்று வரும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உடல்நிலையில் சிறிதளவு முன்னேற்றம் இருந்து வரும் நிலையில் தனது வழக்கமான புதன் மறைக்கல்வி உரையை முன்னதாகவே தயாரித்து எழுத்து வடிவ படிவமாக வழங்கியுள்ளார்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
திருத்தந்தையின் மறைக்கல்வி உரை கருத்துக்களுக்கு இப்போது நாம் செவி சாய்ப்போம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, காலை வணக்கம். இயேசுவின் குழந்தை பருவத்தில் இறுதியாக இடம்பெறும் பகுதியான பனிரண்டு வயது சிறுவன் இயேசு தனது பெற்றோரிடம் எதுவும் சொல்லாமல் ஆலயத்தில் தங்கிய நிகழ்வினை இன்றைய நம் மறைக்கல்விக்காக எடுத்துக்கொள்வோம். திருவிழா நாட்கள் முடிந்து இயேசுவின் பெற்றோர் எருசலேமிலிருந்து திரும்பிய போது சிறுவன் இயேசுவோ எருசலேமிலேயே தங்கிவிடுகின்றார். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவர்களிடையேயும் அவரை தேடுகின்றனர் பெற்றோர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்ற அவர்கள் மூன்று நாட்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டடைகிறார்கள். இந்நிகழ்வானது இயேசுவிற்கும் அன்னை மரியாவிற்கும் இடையில் நடந்த மிக சுவாரஸ்யமான உரையாடலை நமக்கு முன் வைக்கிறது. இயேசுவின் தாயான அன்னை மரியாவின் கடினமான வாழ்க்கை பயணத்தை பற்றி சிந்திக்க நமக்கு உதவுகின்றது. உண்மையில் மரியா ஓர் ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டார். இப்பயணத்தில் அவர் தனது மகனின் வாழ்க்கை மறைபொருள் பற்றிய புரிதலில் முன்னேறுகிறார்.
பெத்தலகேம் நகரில் மாட்டுத் தொழுவம் அதில் பிறந்தார் பரமபிதா. சூசை கன்னி மரியின் மடியில் தவழ்ந்தார் இயேசு பிரான். ஆறு வயதினில் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றாரே. ஆகமங்கள் ஐம்பத்தாறினையும் ஐயம் தீர உணர்ந்தார்.
மரியாவின் பயணத்தின் பல்வேறு கட்டங்களை நாம் சற்று சிந்திப்போம். கருவுற்ற காலத்தின் ஆரம்பத்தில் மரியா எலிசபெத்தை சந்திக்கச் சென்றார். திருமுழுக்கு யோவான் பிறக்கும் வரை மூன்று மாதங்கள் அவருடனே தங்கினார். அதன் பின்னர் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் காரணமாக தனது ஒன்பதாம் மாதத்தில் கணவர் யோசேப்புடன் பெத்லகேமுக்கு செல்கிறார். அங்கு இயேசுவை பெற்றெடுக்கிறார். நாற்பது நாட்களுக்கு பிறகு குழந்தையை கோவிலில் அர்ப்பணிப்பதற்காக எருசலேம் ஆலயத்திற்கு செல்கின்றார். பின்னர் ஒவ்வொரு ஆண்டும் குடும்பமாக எருசலேம் கோவிலுக்கு திருப்பயணம் மேற்கொள்கின்றார். குழந்தை இயேசுவை ஏரோதிடமிருந்து பாதுகாக்க நீண்ட காலமாக எகிப்தில் தஞ்சம் புகுகின்றார். அரசனின் மரணத்திற்கு பிறகு அவர்கள் மீண்டும் நாசரேத்தில் குடியேறுகின்றனர்.
இளைஞரான இயேசு தனது பணிவாழ்வை துவக்கிய போது, அதாவது கானாவூர் திருமணத்தின் போது, அன்னை மரியா அங்கு நிகழ்ந்த முதல் அற்புத நிகழ்வின் முக்கிய நபராக உடனிருக்கின்றார். எருசலேம் நோக்கிய இயேசுவின் இறுதி பயணம் வரை, அவரது பாடுகள் மரணம் வரை தொலைவில் நின்று அவரை பின்தொடர்கின்றார். உயிர்த்தெழுதலுக்கு பிறகு மரியா சீடர்களின் அன்னையாக எருசலேமில் இருக்கின்றார். தூய ஆவியின் வருகைக்காக சீடர்கள் காத்திருக்கும் போது அவர்களின் நம்பிக்கையை வலுப்படுத்துகிறார். தனது வாழ்க்கை பயணம் முழுவதும் கன்னி மரியா எதிர்நோக்கின் திருப்பயணியாக, தனது மகனின் மகளாக, முதல் சீடராக மாறுகிறார். மரியா இயேசுவை மனித குலத்திற்கான எதிர்நோக்காக கொண்டு வந்தார். அவருக்கு பாலூட்டி உணவூட்டி வளர்த்தார். அவரை பின்தொடர்ந்தார். கடவுளின் வார்த்தை முதலில் தன்னை வடிவமைக்க அனுமதித்தார். திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் கூறியது போல, மரியா உண்மையில் தனது இல்லத்தில் இருக்கிறார். அதிலிருந்து வெளியேறி இயல்பாக மீண்டும் உள்ளே நுழைகிறார். கடவுளின் வார்த்தையுடன் உரையாடுகிறார், சிந்திக்கிறார். அவருடைய எண்ணங்கள் கடவுளுடைய எண்ணங்களுடன் ஒத்துப்போகின்றன. அவருடைய விருப்பம் கடவுளுடன் இணைந்த ஒரு விருப்பம் என்பது வெளிப்படுகிறது. கடவுளின் வார்த்தையால் நெருக்கமாக ஊடுருவி மனு உருவான வார்த்தையின் தாயாக மாறுகின்றார். கடவுளின் வார்த்தையுடனான இந்த தனித்துவமான தொடர்பு ஒரு கடினமான பயிற்சி முயற்சியை அன்னை மரியாவிற்கு கொடுக்காமல் இல்லை.
இயற்கை உலகமே தூய்மையானதென இயேசு நினைத்தாரே. எல்லா உயிர்களும் தன்னுயிரெனவே பேசி மகிழ்ந்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
ஒவ்வொரு ஆண்டும் எருசலேமிற்கு செல்லும் அவர்களின் பயணமானது இயேசுவின் பன்னிரண்டாவது வயதில் அவர் காணாமல் போனது மனதிற்குள் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றது. போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்களிடம் கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்த மகனை எப்படியாவது திரும்ப தங்களுடன் அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் யோசேப்பிற்கு பதிலாகவும் பேசுகின்றார் மரியா. மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்கின்றார். மரியாவும் யோசேப்பும் ஒரு குழந்தையை இழக்கும் பெற்றோரின் வலியை அனுபவிக்கின்றனர். இயேசு பயணிகளின் கூட்டத்தில் இருப்பார் என்று அவர்கள் இருவரும் நம்பினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பே உறவினர்கள் மற்றும் அறிமுகமானவர்களிடையே அவரை தேடுகின்றனர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் செல்கின்றனர். கோவிலுக்கு திரும்பிய அவர்கள் இதுவரை தங்கள் பார்வையில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு குழந்தையாக இருந்தவர் திடீரென்று வளர்ந்தது போல் இப்போது போதகர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்வி கேட்டுக்கொண்டும் மறைநூல்களை பற்றிய விவாதங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டும் இருப்பதை பார்க்கின்றனர். இயேசு தாயின் கண்டிப்பிற்கு முன்னால், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று அன்பற்ற எளிய பதிலினை அளிக்கிறார். மரியாவும் யோசேப்பும் இயேசு என்ன சொன்னார் என்பதை புரிந்து கொள்ளவில்லை. கடவுளால் படைக்கப்பட்ட இறை குழந்தையின் மறைபொருள் பெற்றோரின் அறிவாற்றலை மிஞ்சுகிறது. ஒருபுறம் பெற்றோர் அந்த மிக அருமையான குழந்தையை தங்கள் அன்பின் சிறகுகளின் கீழ் பாதுகாக்க விரும்புகிறார்கள். மறுபுறம் இயேசுவோ இறை தந்தையின் மகனாக அவரது பணியில் நிலைத்து நின்று இறை வார்த்தையில் மூழ்கி வாழ்கிறார். லூக்கா நற்செய்தியாளர் எடுத்துரைக்கும் இயேசுவின் குழந்தை பருவ நிகழ்வுகள் அன்னை மரியாவின் கடைசி வார்த்தைகளுடன் நிறைவடைகின்றன. இயேசு எடுத்துரைத்த என் தந்தையின் இல்லம் என்ற வார்த்தைகள் யோசேப்பு இயேசுவிற்கு வளர்ப்பு தந்தை என்ற தந்தைத்துவ பண்பை நினைவுபடுத்துகின்றன. இந்த தந்தை வழியானது அவரது விண்ணக தந்தையிடமிருந்து எவ்வாறு உருவாகிறது என்பதை இயேசுவே ஒப்புக்கொள்கிறார். அவருடைய மறுக்க முடியாத முதன்மையை அவர் அங்கீகரிக்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மரியா மற்றும் யோசேப்பை போல எதிர்நோக்குடன் நாமும் இறைவனின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவோம். இவ்வாறாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது மறைக்கல்வி உரை கருத்துக்களை நிறைவு செய்துள்ளார்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள்.
திரு அவையில் யூபிலியாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து, ஆனைமடல் பகுதி பதினெட்டு. நம்பிக்கை, அன்பு ஆகியவற்றோடு இணைந்து எதிர்நோக்கானது கிறிஸ்தவ வாழ்க்கையின் சாராம்சத்தை வெளிப்படுத்துகின்றது. இறையியல் நற்பண்புகளின் முக்கோணத்தை உருவாக்குகின்றது. அவற்றின் பிரிக்க முடியாத பரிமாணத்தில் எதிர்நோக்கு என்பது அடிப்படை பயிற்சியை மனதில் பதிக்கிறது. இருப்பின் திசையையும் நோக்கத்தையும் குறிக்கிறது. எனவேதான் திருத்தூதர் பவுல், எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள், இறை வேண்டலில் நிலைத்திருங்கள் என்று அழைக்கிறார். ஆம், நாம் எதிர்நோக்கினை மிகுதியாக பெற வேண்டும். நம் இதயங்களில் நாம் சுமந்து செல்லும் நம்பிக்கைக்கும் அன்பிற்கும் நம்பக தன்மையுடனும் கவரும் தன்மையுடனும் நாம் சான்று பகர வேண்டும். இதனால் நமது நம்பிக்கை மகிழ்ச்சியாகவும் பிறரன்பு செயல்கள் ஆர்வமூட்டக்கூடியதாகவும் இருக்கும். இதனால் நாம் அனைவரும் ஒரு புன்னகையை, நட்பின் சைகையை, உடன் பிறந்த உணர்வுடன் கூடிய பார்வையை, நேர்மையான செவி சாய்த்தலை, இலவசமான பணியை மற்றவருக்கு கொடுக்க முடியும். எதிர்நோக்கின் ஒரு சிறிய விதையை பெறுபவர்கள் இயேசுவின் ஆவியில் இத்தகைய பணியில் வளர முடியும். நமது எதிர்நோக்கின் அடிப்படை என்ன? நமது எதிர்நோக்கு குறித்து யாராவது விளக்கம் கேட்டால் விடையளிக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருப்போம். இயேசுவை கோவிலில் கண்டடைதல் என்ற தலைப்பில் திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை, ஆனைமடல் பகுதி பதினெட்டு என்ற தலைப்பில் திரு அவையில் யூபிலியாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து எனும் நிகழ்வுகளை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். மார்ச் நான்கு இச்செவ்வாய்க்கிழமையன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு சுவாச கோளாறு பிரச்சினை எதுவும் ஏற்படவில்லை என்று திருப்பீடச் செய்தி தொடர்பகம் தெரிவித்துள்ளது. அவர் தொடர்ந்து மூச்சு விடுவதில் சிறிது சிரமத்தை மேற்கொண்டார் எனவும் தனது உடல்நிலை குறித்து எப்போதும் விழிப்புடன் இருக்கிறார் எனவும் கூறும் அவ்வறிக்கை அவருக்கு அளிக்கப்படும் மருத்துவ சிகிச்சைகளுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறார் என்றும் உரைக்கின்றது. மேலும் செயற்கையாக ஆக்சிஜன் வழங்கும் சிகிச்சை முறை மீண்டும் அவருக்கு வழங்கப்பட்டது என்றும் அவர் உடல்நிலை தொடர்ந்து மருத்துவ குழுவால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது எனவும் தெரிவிக்கிறது அதன் அறிக்கை. மார்ச் நான்கு செவ்வாய்க்கிழமை முழுவதும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நன்றாக ஓய்வெடுத்தார் என்றும் திருநற்கருணை பெற்று இறைவேண்டலில் ஈடுபட்டார் என்றும் மேலும் உரைக்கிறது அச்செய்தி அறிக்கை. மார்ச் நான்கு செவ்வாய்க்கிழமை இரவு திருத்தந்தை நன்றாக உறங்கி ஓய்வெடுத்தார் என்றும் மார்ச் ஐந்து புதன்கிழமை காலை எட்டு மணிக்கு படுக்கையிலிருந்து எழுந்தார் என்றும் அறிவித்துள்ளது திருப்பீடச் செய்தி தொடர்பகம். மன்னிப்பின் வழியாகவும் ஒவ்வொருவரும் கொண்டுள்ள தனித்துவம் என்னும் கடவுளின் அருள்கொடையை மீண்டும் கண்டுகொள்வதன் வழியாகவும் உடைந்த குடும்பங்கள் தங்கள் காயங்களுக்கு மருந்தை கண்டுபிடிக்க ஒன்றிணைந்து இறைவேண்டல் செய்வோம் என்று கூறியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். மார்ச் நான்கு இச்செவ்வாய்க்கிழமையன்று வழங்கியுள்ள இம்மாதத்திற்கான தனது ஜெபக்கருத்தில் இவ்வாறு இறைவேண்டல் செய்ய அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். நாம் அனைவரும் ஓர் அழகான முழு நிறைவான குடும்பத்தை பற்றி கனவு காண்கின்றோம். ஆனால் ஒரு முழு நிறைவான குடும்பம் என்று எதுவும் இல்லை என்று எடுத்துக்காட்டியுள்ள திருத்தந்தை, ஒவ்வொரு குடும்பத்திற்கென்று அதன் சொந்த பிரச்சனைகள் உள்ளன என்றும் அதே வேளையில் பெரும் மகிழ்வுகளும் உள்ளன என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் முக்கியமானவர், ஏனென்றால் ஒவ்வொரு உறுப்பினரும் மற்றவர்களை விட வேறுபட்டவர் என்று உரைத்துள்ள திருத்தந்தை, ஒவ்வொரு நபரும் தனித்துவமானவர் என்றாலும் இந்த வேறுபாடுகள் மோதல்களையும் வலிமிகுந்த காயங்களையும் ஏற்படுத்தும் என்றும் கூறியுள்ளார். காயமடைந்த குடும்பத்தின் வலியை குணப்படுத்த சிறந்த மருந்து மன்னிப்பு என்றும் மன்னிப்பு என்பது மற்றொரு வாய்ப்பை வழங்குவதாகும் என்றும் குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை, கடவுள் இதை எப்போதும் நமக்கு செய்கிறார் எனவும் கடவுளின் பொறுமை எல்லையற்றது, அவர் நம்மை மன்னிக்கிறார், நம்மை உயர்த்துகிறார், நமக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தருகிறார் எனவும் உரைத்துள்ளார். இந்த தவக்காலத்தில் கடவுளின் அருளின் உதவியுடன் இயற்கையை நமது பேராசை சுரண்டலிலிருந்து விடுவிப்பதற்காக நாம் அனைவரும் நமது நம்பிக்கைகளையும் நடைமுறைகளையும் மாற்றுவோம் என்று கூறியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். பிரேசிலில் நிகழும் உடன்பிறந்த உறவு குறித்த இவ்வாண்டுக்கான தவக்கால பரப்புரையை முன்னிட்டு அதன் விசுவாசிகளுக்கு மார்ச் ஐந்து புதன்கிழமை இன்று அனுப்பியுள்ள செய்தியில் இவ்வாறு கேட்டுக்கொண்டுள்ள திருத்தந்தை, சகோதரத்துவம் மற்றும் ஒருங்கிணைந்த சூழலியல் மீது கவனம் செலுத்த விரும்பும் அதன் தல திருஅவைக்கு தனது ஆதரவையும் வழங்கியுள்ளார். சுற்றுச்சூழல் நெருக்கடியை நிவர்த்தி செய்ய வேண்டியதன் அவசர தேவையை தனது கடிதத்தில் எடுத்துக்காட்டியுள்ள திருத்தந்தை, லவ்தாத்தோசி, லவ்தாத்தை தெய்யும் ஆகிய தனது திருமடல்களில் தான் வலியுறுத்தியுள்ளபடி சுற்றுச்சூழலை நோக்கிய அணுகுமுறைகளில் மாற்றம் காணவும் அவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
மேலும் பிரேசிலிய ஆயர்களின் சூழலியல் மீதான அர்ப்பணிப்பை இக்கடிதத்தில் பாராட்டியுள்ள திருத்தந்தை, வரவிருக்கும் காப் முப்பது உச்சிமாநாட்டின் போது படைப்பை பாதுகாப்பதில் அவர்களின் பங்கை பற்றி சிந்திக்கவும் அந்நாட்டின் விசுவாசிகளிடம் விண்ணப்பித்துள்ளார். மார்ச் நான்கு இச்செவ்வாயன்று ஐரோப்பிய ஒன்றிய ஆயர் பேரவைகளின் கூட்டமைப்பு ரஷ்யாவின் தாக்குதலுக்கு மத்தியில் உக்ரைனுக்கு தனது ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த போரில் பாதிக்கப்பட்டவர்கள், இறந்தவர்கள், காயமடைந்தவர்கள் மற்றும் இடம்பெயர்ந்தவர்கள் உட்பட அனைவருக்கும் தொடர்ந்து இறைவேண்டல் செய்வதாக கூறியுள்ள அதேவேளை, உக்ரைனுக்கு முன் எப்போதுமில்லாத அளவிற்கு மனிதாபிமான, அரசியல் மற்றும் இராணுவ உதவிகளை வழங்கி வருவதற்காக ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துள்ளது. புலம்பெயர்ந்தோருக்கு உதவுவதில் அமெரிக்க தல திரு அவையின் முயற்சிகளுக்கு தனது ஆதரவையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டுள்ளது செலம் எனப்படும் லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரிபியன் ஆயர் பேரவை. அமெரிக்க கத்தோலிக்க ஆயர் பேரவைக்கு அனுப்பியுள்ள கடிதம் ஒன்றில் அமெரிக்க இடம்பெயர்வு கொள்கைகளில் மாற்றம் ஏற்பட்டு வருவதை கருத்தில் கொண்டு தனது ஆதரவை வழங்குவதாகவும் கூறியுள்ளது செலம். இந்த கடிதத்தில் பூர்வக்குடி கலாச்சாரங்கள் மற்றும் வன்முறை மற்றும் வாய்ப்பு இல்லாமை காரணமாக இடம்பெயர்ந்தவர்களின் போராட்டங்களால் வடிவமைக்கப்பட்ட லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரிபியன் மக்களின் பகிரப்பட்ட அடையாளத்தையும் வலியுறுத்தியுள்ளது இவ்வாயர் பேரவை. பெரும்பாலும் புலம்பெயர்ந்தவர்களின் சொந்த நாடுகளில் அரசின் ஆதரவு தோல்வியடைந்துள்ள நிலையில் சிறந்த வாழ்க்கையை தேடி வரும் அவர்களுக்கு அமெரிக்கா ஒரு முக்கிய இடமாக உள்ளதை இவ்வறிக்கையில் ஒப்புக்கொண்டுள்ளது இவ்வாயர் பேரவை. நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.